ஹலோ நண்பர்களே, வணக்கம். நம்ம வந்து கார்த்திகை மாதத்தில் வந்து முருகனுக்கு வந்து என்னென்ன மாதிரியான விரதம் இருக்கலாம், அப்புறம் வந்து முருகனுக்கு வந்து என்ன விரதம் இருந்தால் வந்து அது வந்து ஸ்பெஷல், அப்புறம் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து முருகனை வந்து எப்படி வழிபாடு செய்யலாம், எந்த மாதிரி விளக்குகள் ஏற்றலாம், இதெல்லாம் பற்றின தகவல்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதம்ங்கிறது வந்து ஐயப்ப சுவாமிக்கு வந்து உரிய மாதம்னு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து ஐயப்ப சுவாமிக்கு வந்து எல்லாருமே மாலை போட்டு நாற்பத்தி ஒரு நாள் விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த கார்த்திகை மாதம் வந்து சிவபெருமானுக்கும் உரிய வாரம். சிவபெருமானுக்கு வந்து சோமவார விரதம் வந்து இந்த கார்த்திகை மாதத்துல தான் வந்து எல்லாரும் இருக்க தொடங்குவாங்க. அதே மாதிரி வந்து முருகனுக்கும் வந்து நீங்கள் வந்து கார்த்திகை விரதம் நாற்பத்தி ஒரு நாள் இருக்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்ம வீட்டோட நிலைவாசல்ல வந்து விளக்கு ஏற்றி நம்ம வந்து கடவுளை வந்து வழிபாடு செய்வோம். அது வந்து முருக முருகனுக்கும் வந்து நம்ம வந்து அந்த மாதிரி விளக்கு ஏற்றி நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்பவும் ஸ்பெஷல். ஏன் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகர் வந்து சிவனோட நெற்றிக்கண்ணில் இருந்து சரவண பொய்கையில வந்து பிறப்பார். ஸோ வந்து அதுக்கப்புறமா அவரை வந்து யார் வளர்ப்பாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எஸ், கரெக்ட், கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் சேர்ந்து தான் நம்ம முருகப்பெருமானை வந்து வளர்த்தாங்க. என்னதான் வந்து அவர் சிவனோட நெற்றிக்கண்ணில இருந்து பிறந்தாலும் அவரை வந்து வளர்த்தது வந்து அந்த ஆறு கார்த்திகை பெண்களும் தான். ஸோ அவங்கள போற்றி அவங்களுக்கு வந்து நன்றி சொல்கிற விதமாக வந்து தான் நம்ம வந்து இந்த கார்த்திகை விரதத்தை வந்து நம்ம முருகனுக்காக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து அந்த விரதத்தை வந்து இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சகல செல்வங்களும் வந்து சேரும். ஏன்னா வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து அப்படி கும்பிடும்போது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள்லாம் தீர்ந்து உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு நல்ல மேம்பாட்டான நிலையை அடையும்னு சொல்லிட்டு சிவபெருமானே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த கார்த்திகை மாதத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நிறைய கஷ்டத்தில் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா முருகனுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஒரு விளக்கு போட்டு, ஒரு விளக்கோ இல்லை ஆறு விளக்கு வைக்கிறது வந்து ரொம்பவும் சிறப்பு. நம்ம கார்த்திகை பெண்கள் ஆறு பேர்னால அவரும் ஆறு படை முருகன்னால நீங்கள் வந்து ஆறு விளக்கு வச்சீங்க அப்படின்னா ரொம்பவும் ஸ்பெஷல். அதுவும் நெய் விளக்காக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஸ்பெஷல் கூட. ஸோ வந்து உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டி என்னால் ஒரு விளக்கு தான் வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து நிலைவாசலை ஏற்றி வைங்க முருகனுக்காக. கட்டாயம் முருகர் வந்து உங்கள் வீட்டுக்கு வருவார் கார்த்திகை மாதம். அது வந்து ஏதாவது ஒரு ரூபத்திலே வருவார். நம்ம சேனலில் வந்து எந்த மாதிரி அவர் வந்து வந்தால் எந்த உயிரினங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வரணும்லாம் வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
அவர் வந்து குழந்தை ரூபமாகவும் வருவார், இல்லை ஏதாச்சும் உயிரினமாகவும் வருவார், ஏதாவது ஒரு பெயர் வடிவில் கூட வருவார், ஒரு படமாகவோ எது மூலமாகவோ அவர் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக காட்சி தருவார். நீங்கள் வந்து அவரை உண்மையாக நம்புகிற பட்சத்தில் அவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக காட்சி தருவார். உங்களோட பூஜைகளையும் வந்து சீக்கிரமாக நிறைவேற்றுவார். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை வந்து முருகனுக்கு வந்து படைச்சி வைக்கணும். ஒன்றுமே முடியலை அப்படின்னா பால் கூட வைக்கலாம், இல்லை தேன் வைக்கலாம், ஏதாவது உங்களுக்கு முடிஞ்சது ஒரு சர்க்கரை கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எது வச்சாலும் ஒரு பழம் வைக்கலாம், ஒரு மாம்பழம் இருந்தால் அதை வைக்கலாம், ஆப்பிள் இருந்துச்சா அதை வைக்கலாம், எதுனாலும் நீங்கள் வந்து வச்சு அவருக்கு வந்து பூஜைகளை வந்து செய்யலாம். பூ வந்து போட்டு, உங்களுக்கு வந்து பூ இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் மனமுள்ள பூக்களை வந்து போ பறித்து போடுங்க. கண்டிப்பாக தாராளமாக உங்கள் மனசு நிறைஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா அவரும் மனசு நிறைவோடு வந்து அதை வந்து ஏற்றுக்குவார். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதம் வந்து எல்லா கடவுளுக்குமே வந்து பூஜை பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவும் உகந்த மாதம். ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணலாம். கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த மாதம், ஐயப்பனுக்கு உகந்த மாதம், முருகருக்கு உகந்த மாதம், பெருமாளுக்கு உகந்த மாதம். இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் தொடங்குற விரதம் வந்து அடுத்து தொடர்ந்து நம்மளுக்கு வரதான் செய்யும். கார்த்திகை, மார்கழி, தைப்பொங்கல் வரைக்கும் வந்து விரதம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து பொங்கல் வைக்கிற வரைக்கும் ஒரு சில பேரெல்லாம் வந்து நம்ம ஊர்லலாம் வந்து எங்கள் ஊரில் கார்த்திகை மாதம் விரதம் இருந்து நிறைய வருஷமாக போகிறவங்க வந்து போயிட்டு பொங்கலுக்கு பொங்கல் டைமில் தான் வந்து அவங்க வந்து போவாங்க. ஸோ வந்து மகர ஜோதி பார்த்துட்டு அதெல்லாம் வ வருவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம சின்ன பிள்ளைகளெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். எனக்கு வந்து அப்போ விவரம் தெரியாது. ஸோ ஆனால் வந்து என்ன ஐயப்ப கோயிலேருந்து வரவங்க வந்து பிரசாதம் கொண்டு வந்து தருவாங்க. அப்புறம் வந்து இந்த பாசி, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்து தருவாங்க. அதெல்லாம் சின்ன வயசில் வாங்குறதுக்காக அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். ஆனால் வந்து விளக்கு எதுக்கு வைக்கிறாங்க, சாமியை சாமி வந்து சாமிக்காக விளக்கு வைக்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன ஸ்பெஷலாக இருக்கும், க பெரிய கார்த்திகை தீபம் அன்னைக்கு வீட்டை சுற்றி விளக்கு வைப்பாங்க. எல்லார் வீட்டையும் பார்க்குறதுக்கே அப்படி ஒரு அழகாக இருக்கும். ஸோ அதனாலேயே வந்து அந்த நாள் என்னைக்கு வரும், அன்னைக்கு வந்து கொழுக்கட்டெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் வந்து சாமி கும்பிடலாம் வந்து மறந்துடுவோம் சின்ன வயசில். ஸோ இப்போல்லாம் வந்து அந்த மாதிரி கிடையாது. இப்போ வந்து கொழுக்கட்டை பண்ணுறோமோ இல்லையோ சாமிக்கு விளக்கு வைக்கணும், சாமி கும்பிடணும். ஏன்னா வந்து மனசு வந்து அந்த க திருமண வாழ்க்கைக்கு அப்புறமா வந்து ரொம்பவும் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய பேரோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆயிரும். ஸோ வந்து அவங்களோட கஷ்ட நஷ்டங்களை தீர்க்கிறதுக்காகவே பாதி பேர் வந்து ஓட வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய பேரோட லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்குது, நிறைய பேர் வந்து ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. ஸோ அதனால சொல்கிறேன், சின்ன வயசில் இருந்ததெல்லாம் அது ஒரு பொற்காலம் தான் நம்ம வந்து சொல்லணும். கடவுளுக்காக இருந்தோமோ இல்லையோ, ஆனால் வந்து அதுவே ஒரு நல்லா ஜாலியாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி மொமெண்ட்லாம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா வந்து நம்ம முருகரோட இதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து அவருக்கு வந்து நாற்பத்தி ஒரு நாள் நீங்கள் விரதம் இருங்க. இருந்துட்டு வந்து உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை வந்து வைங்க. அதே மாதிரி அவருக்கு வந்து நீங்கள் வந்து என்ன மாதிரியான மந்திரங்கள் சொல்லலாம், எப்பவும் சொல்கிற மாதிரி தான். கந்த சஷ்டி சொல்லுங்கள், வேல்மாறல் சொல்லுங்கள். கார்த்திகை மாதம்னால ஓம் கார்த்திகேயா போட்டின்னு சொன்னாலும் கூட உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. அந்த மாதம் ஃபுல்லாகவே உங்கள் மனசில் கார்த்திகேயா கார்த்திகேயான்னு நினச்சிங்க அப்படின்னாலே அவர் உங்கள் கூடவே தான் இருப்பார். கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் வந்து இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகருக்காக ஒரு விளக்கு வைங்க. உங்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்தை தவிர மற்ற நாட்களில் வந்து ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு விளக்கு தான் நம்மளுக்கு வந்து நாற்பத்தி ஒரு நாட்களும் நல்லதாக நடக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த கடவுள் உங்கள் எல்லாரையும் காப்பாற்றுவார். உங்களோட கஷ்டம்
உங்கள் கஷ்டங்களையும் அவர் வந்து சீக்கிரமாக தீர்த்து வைப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை போல் பயனுள்ள தகவல்களை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இன்னும் கார்த்திகை மாதத்தில் வந்து நம்ம என்னென்னலாம் முருகனுக்கு ஸ்பெஷலாக பண்ணலான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து போஸ்ட் போடுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.